அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு தமிழக அரசின் சாதனையாக மக்களை தேடி மருத்துவம் அப்படின்ற ஒரு ஸ்கீமை கொண்டு வந்து இன்னைக்கு நம்முடைய தளபதி முதலமைச்சர் அவர்கள் ஒரு மிகப்பெரிய சாதனை நிகழ்த்தியிருக்கின்றார்கள். இது எப்படின்னா, வீட்டில் ஒரு நோயுற்றவங்க ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கு தயங்குவாங்க. இல்லை அங்கே போனால் ஊசி போடுவாங்களே அப்படின்வாங்க, இல்லை அங்கே வந்து செலவு பண்ணணுமே, கொஞ்சம் ஏழ்மையான நிலையில் இருக்கிறவங்களால பணம் செலவு பண்ணி பண்ண முடியாது. இது வந்து இலவசமாக, முற்றிலும் இலவசமாக தமிழக அரசால் இது திட்டமிட்டு மக்களை வந்து அவங்க நோய் இல்லாமல் வாழ்வதற்குரிய வழிமுறைகள், அந்த ஹெல்த் இன்ஸ்பெக்டர் இங்கே இருக்காங்க, அவங்களாம் வச்சு ஒரு என்ன பண்ணணும், சுகர்னா எவ்வளோ இருக்கணும், ஃபாஸ்டிங்கில் எவ்வளோ இருக்கணும், போஸ்ட் பிராண்டில் என்ன இருக்கணும், பிபி என்ன இருக்கணும் அப்படின்ற ஹெல்த் எல்லாம் வந்து இவங்க எடுத்து, அதுக்கப்புறம் இன்கேஸ் அவங்க வீக்காக இருக்காங்க, இல்லை சுகர் அதிகமாக இருக்குன்னா உடனடியாக மருத்துவம் தேவையான மருந்து மாத்திரைகளை உடனடியாக இலவசமாக அரசு வழங்குகின்றது. இது வந்து எங்களுடைய AK Family Trust, நாங்கள் ட்ரஸ்ட்டு, எங்களோட ஃபேமிலி அன்பரசு கமலா குடும்ப உறுப்பினர் ஸ்தாபனம் நான் வச்சுருக்கேன். அந்த ஃபேமிலி வெல்ஃபேர் ட்ரஸ்ட் சார்பாக நாங்கள் சேர்ந்து இன்னைக்கு ஏறத்தாழ ஒரு 100 பேஷண்ட்டுக்கு இங்கேயே வந்து மெட்ரோ இவங்க வட இந்தியாவிலேருந்து வந்திருக்காங்க. அதே போல் இங்கே இருக்கிற லோக்கல் ஒர்க்கர்ஸும் இருக்காங்க. எல்லாருக்கும் வந்து மருத்துவ வசதிகள், மருத்துவ செக்கப் பண்ணி உரிய நிவாரணம் என்னென்னன்ற மருத்துவர்கள் ஆலோசனை கூறுகிறார்கள்.
எந்த ஏரியா சார் இது?
இது வந்து காட்டுப்பாக்கம் பூவிருந்தவல்லி வட்டாரம். இதில் வந்து மெட்ரோவோட சீனியர் மேனேஜர் இவர் வந்து பிரின்ஸு, அவர் வந்து அவரோட அனுபவத்தை இப்போ சொல்லுவார்.
அனைவருக்கும் வணக்கம். இது மெட்ரோவில் என்னுடைய பேர் பிரின்ஸ் யோவான்.
உங்க பெயர் சொல்லிடுங்க சார். உங்க பெயர்?
நான் வந்து மெட்ரோவில் பணி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது வந்து கொசு காலங்கள், மழை காலத்தினால கொசுகள் வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால் நான் வந்து எம்எல்ஏ, முன்னாள் எம்எல்ஏ அருள் அன்பரசு அவர்களிடம் இது மாதிரி இந்த ஏரியாவில் கொசு அதிகமாக இருக்கனால வட மாநிலர்கள் வந்து அதிகமாக தங்குறாங்க, அதனால் அவங்களுக்கு வந்து உதவியாக இந்த ஏரியாவுக்கு எங்களுக்கு ஒரு மெடிக்கல் கேம்ப் பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தோம். அதனால உடனே அவங்க நேற்று தான் சொல்லியிருந்தேன். உடனே இவங்க கூட்டணி ஆட்சியில் இருப்பதால் உடனே இதை அரேஞ்ச்மெண்ட் செய்து மக்கள் வட மாநிலத்தவர் அனைவருக்கும் உதவியாக, இவர்கள் ஹாஸ்பிட்டல் சென்று வர, மருத்துவமனை சென்று வர கஷ்டமாக இருக்கின்ற காரணத்தால் உடனே இவர்களை வரவேற்று எங்களுக்கு ஃப்ரீயாக இந்த மருத்துவ உதவியை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கு அருள் அன்பரசு ஐயா அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கும் நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இது மேன்மேலும் அனைவருக்கும் கிடைக்க இது எங்களுக்கு நல்ல ஒரு வழிதுணையாக இருக்கும் என்று உறுதி கூறுகிறோம்.
வணக்கம் மேடம், என் பேர் முருகன். நான் இங்கே சென்னை காட்டுப்பாக்கத்தில் ஸ்ரீவாரி பைக்ஸோடைய சர்வீஸ் மேனேஜராக இருக்கிறேன். ஹீரோ கம்பெனியோடைய சர்வீஸ் மேனேஜராக இருக்கேன்.
இப்போ முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் அருள் அன்பரசு அவர்கள் நடத்துகிற இந்த மக்களுடைய பயன்பாட்டுக்காக நடத்துகிற இந்த மருத்துவ கேம்புக்காக நான் வந்திருக்கிறேன். தமிழக அரசு மாண்புமிகு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர், மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியம் அவர்கள் ஏற்பாட்டில் மக்களை தேடி மருத்துவம் தமிழக அரசு கொடுத்துட்ருக்காங்க. இது ஐநா சபை மூலமாகவும் அங்கீகரிக்கப்பட்டு மிகப்பெரிய புகழ்பெற்ற ஒரு திட்டமாகும் இது. இந்த திட்டத்தின் அடிப்படையில் அண்ணன் அருள் அன்பரசு அவர்கள் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், மக்களுடைய பிரச்சனைகளை மிக நன்கு அறிந்தவர். அதன் அடிப்படையில் இப்போ கிளைமேட் சேஞ்சால் நிறைய இந்த இன்செக்ட்ஸு, கொசுக்கள் உற்பத்தி ஆகிறது. அதே மாதிரி வடமாநில தொழிலாளர்களும் இங்கே தமிழகத்தில் வந்து தங்கியிருந்து வேலை செய்கிறதுனால இவர்களுக்கு எல்லாருக்கும் ஒரு மருத்துவ காப்பீடு மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டு மக்களை தேடி மருத்துவத்தின் அடிப்படையில் அண்ணன் கூட்டணி கட்சியில் இருக்கிறதுனால, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்ன்றதால மக்களுடைய பயன்பாட்டுக்காக மக்களுடைய பிரச்சனைகளை அவர் முழுமையாக அறிந்ததன் காரணத்தினால இந்த இடத்துல ஒரு கேம்ப் ஏற்படுத்தியிருக்காரு. இந்த கேம்ப்ல அடிப்படை காரணங்களால் இப்போ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நிறைய சுகர், பிபி பேஷண்ட்டு நிறைய இருக்கிறாங்க. ஸோ வீட்டுக்கு 2 சுகர் பேஷண்ட்டாவது இருக்கிறாங்க. இதில் வயதானவர்களும் இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் வந்து மருத்துவமனைக்கு தேடி போய் வரிசையில் நின்று எல்லாம் பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இப்போ இல்லாத ஒரு சூழ்நிலையால மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தின் வழியாக இப்போ அண்ணன் ஏற்பாடு செய்திருக்கிற திட்டம் இந்த பகுதியில் கொண்டு வந்து இந்த பகுதியில் இருக்கிற நம்மளுடைய தமிழ் மாநில மக்களும் வட மாநில மக்களும் பயன்பெறுகிற அளவுக்கு தன்னுடைய உடல் சுகாதாரத்தை பேணக்கூடிய அளவில் இந்த உதவியை அண்ணன் திரு அன்பரசு, அருள் அன்பரசு அவர்களும் அவரது குடும்பத்தாரும் இதை ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறாங்க. இதில் பயனடைகிற மக்களையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். மேலும் அண்ணன் அருள் அன்பரசு அவர்களுக்கும் அவரது குடும்பத்துக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.